Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog, குட்டி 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 vlog எல்லாத்தையும் மெர்ச் பண்ணி ஒரு vlog-ஆ போட்டிருக்கேன். டெய்லி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நானும் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். ஆனால் போட மாட்டேங்கிறேன், எனக்கே தெரியுது. இனிமேல் வந்து கொஞ்சம் ரெகுலராக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் ரீல்ஸ் போடலாம்னு இது மாதிரி நான் நிறையா வந்து வாக்குறுதி நிறைய கொடுத்துட்டேன். இதுவும் வந்து அந்த வாக்குறுதியில் ஒன்று அதுதான்.
ஏன் போட முடியல?
ஸோ அந்த இதுக்கு கொரியருக்கு போடுறது ப்ளஸ் பசங்க அப்படி நேற்றே சொல்லிட்டு அதுக்கான ரீசனு நீங்கள் அதை பார்க்கணும்னா நேற்று வீடியோ போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க, எதுக்காக போட முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து புரட்டாசி முதல் நாள். அதனால காலையிலேயே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு கோலம்லாம் போட்டுட்டு பூஜை சாமான் வந்து நேற்று க இது பண்ண முடியல. ஏன்னா வந்து நேற்று செவ்வாய்க்கிழமை க தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் காலையிலேயே எந்திரிச்சு பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே இதுக்கப்புறம் முப்பது நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கேரட்டு, முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் மட்டும்தான் சரியா. ஆனால் எனக்கு என்கிட்ட என்ன நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, புரட்டாசி வந்து கும்பிட்றது வந்து குடும்பமாக கும்பிடணும், எல்லாருமே பண்ணணும் அப்படின்லாம் நான் எப்பயுமே யாரையுமே வந்து வற்புறுத்த மாட்டேன். சாப்பாடுறதை பொறுத்து சாப்பிட்றதை பொறுத்த வரைக்கும் அவங்களோட விருப்பம். நான் வந்து கும்பிட்றேன், நான் வந்து வெஜ்ஜு, நான் ஃபுல்லாக ஒரு மாதம் சாப்பிடுவேன்.
இது எத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணுறீங்க
பல வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமே. எதை
இந்த சாப்பாடு விஷயத்தில்?
ஏன் நீ கண்டிப்பாக சாப்பிடாம இருக்கணும்னு எனக்கா சொல்லியிருக்கேனா?
ஆஹா, நீ ஆரம்பித்த ஒரு மூணு நாலு வருஷமாக தான் இருக்கும்.
ஆ இது நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்களா? நீங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் அந்த வீட்டில் இருக்கும்போதே இந்த அவருடைய முகம்லாம் வரைஞ்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், நாலு வருஷம்.
அப்போ எப்படி நாலு வருஷம் ஆகும்? ம் ஆனால் கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணி கொஞ்சம் வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ, ரொம்ப வருஷமான்னு சொன்னியே, அதுக்காக கேட்டேன்.
அதனாலயா? ஓகே. ஆனால் அது அதுக்கேற்ற மாதிரி ஆமாம், இந்த புரட்டாசி வந்து சாமி கும்பிடணும், கண்டிப்பாக அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இந்த ஆஃபீஸ் போகிறப்ப அந்த மாதிரிலாம் வந்து ஒரு இதுவே கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே இல்லை.
ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்மளும் ஃபாலோ பண்ணது கிடையாது.
நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அந்த கோவிட்க்கு அப்புறம் பண்ணியிருப்போமா, கோவிடுக்கு அப்புறத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம்.
ம் ம்.
ஸோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ரெகுலராக வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் மூணாவது வாரம் இல்லைன்னா அஞ்சாவது வாரம் அது அதை பேஸ் பண்ணி என்னென்ன சாதம் அஞ்சு சாதம் வச்சு பெருமாள் அவரோட முகத்தை, பெருமாள் சாமி முகத்தை வரைஞ்சி சூப்பராக சாமி கும்பிடுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் என்னென்ன சமையல் அப்படின்றதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதுக்கு போயிருந்தோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்துட்டு டீ குடிக்க போகலான்னு சொல்லிட்டு போனோம். வீட்டில் அம்மா வீட்டில் தேங்காய் கொடுத்தாங்க, அதை எடுத்துகிட்டு போனோம். இதை இவர் தான் ஆரம்பித்து வச்சார். என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த தேங்காவை அவங்க அப்பா சொல்லி அவர் உடச்சாராம். கீழே வந்துட்டு உப்பு கல் வச்சு அது மேலே கரெக்டாக அந்த அந்த கரெக்டாக அந்த பாயிண்ட் பார்த்து வச்சுட்டு அடித்தோம் அப்படின்னா அது ரெண்டாக பொழந்துருவான். நான் உடச்சிருக்கேன், அப்போ நான் வந்து எயித்து நைன்த்து படித்தேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். அவ்வளோதான். அதுலேருந்து இவன் அந்த தேங்காவை எடுத்துகிட்டு டீ கடைன்னு கூட பார்க்காம பக்கத்து கடை மூடி இருக்குது, அங்கே பக்கத்தில் உட்காந்து தரையில் வச்சு உடச்சிட்ருக்கான். நான் போதும் வாடா போதும் வாடா, ஏதாவது டக்குன்னு உடஞ்சி ரோட்டில் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் யோசிச்சுட்டு வேண்டாம் வாப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு வந்த உடனே அடுத்தது இதை ஆரம்பிச்சிட்டாங்க.
இதே போல் அந்த கல் பாருங்க, அந்த கட்டை மேலே வந்து உப்பை வச்சு அது மேலே வச்சுட்டு இதில் என்ன ஆச்சுன்னா அடித்த அடியில் அந்த உப்பு ஜாடியில் போய் பட்டுருச்சு. அப்போ எதுவுமே தெரியல, கொஞ்சம் பெருசாக வீரல் விட்டுருக்கு, அதை நான் கவனிக்கவும் இல்லை. நேற்று அந்த உப்பு ஜாடியை வந்துட்டு, நேற்று இல்லை ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன், அந்த உப்பு ஜாடியை வந்து எடுக்கிறேன், தனியாக வருது. கீழே இருக்கிற பாட்டம் மட்டும் தனியாக வந்துருச்சு, ஃபுல்லாகவே உடஞ்சிருச்சு. ரெண்டுமே பேராக எவ்வளோ வருஷமாக பத்திரமா பாதுகாத்து வச்சுருந்தேன். இவங்க இந்த தேங்காய் உடைக்கிறேன்ட்டு என் உப்பு ஜாடியை உடச்சிட்டாங்க. தேங்காய் உடச்ச பாடு இல்லை. அப்போ இவர் வந்து நான் இந்த மாதிரி தான் உடச்சாருன்னு சொல்லிட்டு உடச்சாரு. ஆனால் தேங்காய் உடையல, அவர் கை உடஞ்சிருச்சு. அதே மாதிரி லைட்டாக வீரல் வந்துருச்சு. எதுலன்னா தேங்காயில் தேங்காயில் வீரல் வந்திருக்கு. கை வந்துட்டு அடுத்த நாள் ஃபுல்லாகவே இந்த ஐஸ் பேக் வச்சு தான் சுற்றிட்டு இருந்தார், ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு. எதுக்கு இதை பண்ணணும்? ஆனாலுமே அவன் விடலையே, நான் எப்படியாவது உடச்சி தான் அவன் சொல்லி உடச்சிட்டே இருந்தான். அதை நான் ஃபுல்லாக அப்புறம் வீடியோ எடுக்கல, போதும் எனக்கு பயமாயிடுச்சு, வேறு ஏதாவது அடுத்த இன்னொரு ஜாடி உடச்சிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வீரல் விட்டதை பார்த்துட்டேன். ஃபுல்லாக பேத்துட்டு வந்தது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பாட்க்கு போனோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்காட்டு தாங்கல். ஆமாம், ஈக்காட்டு தாங்கலுக்கு முன்னாடி, ஈக்காட்டு தாங்கல் ஈச்சங்காடு, ஈச்சங்காடுக்கு முன்னாடி, ஈச்சங்காடு சிக்னலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு இது போல் வந்து ஃபுட் கோர்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் அன்றைக்கி வந்து சும்மா டீ குடிக்க போகலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பல்லாவரம் தாண்டி போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு கார் எடுத்து லாங்கா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு கடை தான் இருக்குது. நிறையவே வந்து இன்னும் கடையெல்லாம் வந்து இன்னும் ஃபில் பண்ணலை, மேலெல்லாம் வந்து அலோவ் பண்ணவே இல்லை. ஆனால் நல்லா இருந்துது, சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கே போயிட்டு வந்து இந்த டர்க்கிஷ் அதில் வந்துட்டு அந்த மட் காஃபியில் தான் வந்து இவன் வந்து சாக்லேட்டு மட்டில் வந்து வாங்கி குடித்தாங்க. நாங்கள் வந்து இதில் குடித்தோம், ஓசூரில் ஒரு வாட்டி குடித்தோம். அந்த டேஸ்ட் இங்கே எங்கேயுமே இல்லை. அது வந்து பியூர் சாக்லேட் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்துட்டு அந்த கொக்கோ ஃப்ளேவர் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அங்கே குடித்த மாதிரி இந்த இடத்துல எங்கேயுமே குடிக்கவே இல்லை. எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் ஒரு வாட்டியாவது போய் குடிக்கணும், நல்லா இருந்துச்சு அந்த டேஸ்ட்டு அங்கே குடித்தது. நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து இஞ்சி கா இஞ்சி டீ தான் குடித்தோம். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஃப்ரெஞ்ச் வில்லேஜ் சொல்லிட்டு இது கடை பேர் நினைக்கிறேன், சாய் ஹேபிட்டுன்னு ஒரு டீ கடை இருந்துச்சு. அங்கே தான் வந்து நாங்கள் ரெண்டு நாங்கள் எல்லாருமே வந்து இஞ்சி டீ குடித்தோம். நாங்கள் என்னோடய தங்கச்சி அவங்க எல்லாமே கிளம்பி போயிருந்தோம். போயிட்டு முடிச்சுட்டு இது கரெக்டாக இந்த ஸ்பாட் தெரியல, ஏன்னா நாங்கள் போன உடனே டக்குன்னு பார்த்தோன்னே புதுசாக ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நின்றுட்டோம். அதனால் இந்த ஸ்பாட் கரெக்டாக தெரியல. இங்கே ஒரு இது இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஸ்டோர் மாதிரி ஒன்று இருக்குது, உட் ஸ்டோர் மாதிரி. அந்த அந்த பேர் கரெக்டாக எனக்கு தெரியல. அதை ஒட்டியே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, பெருசாக சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா இந்த பக்கம் போங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி புரட்டாசி முதல் நாள் அப்படின்றதால காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வேலையை கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த இடத்த எப்பயுமே இப்போல்லாம் வந்து மஞ்சள் ஃபுல்லாகவே தடவிட்டு அதில் குங்குமம் வச்சுட்டு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்னும் சாமி கும்பிடலை. ஃபுல்லாகவே வந்துட்டு கட்டின எல்லா பாத்திரம் எல்லா சாமி பாத்திரத்துக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எல்லாரையும் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா கிருஷ்ணரை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி அந்த மணக்கட்டையில் தான் உட்கார வச்சுருந்தேன். அதனால் இப்போ வந்துட்டு அந்த மணக்கட்டையில் வந்துட்டு மற்ற குட்டி குட்டி சாமிகளை வந்து வச்சுட்டு இப்போ கிருஷ்ணரை தனியாக வச்சாச்சு. ஸோ மஞ்சள் போட்டு வச்சதால் தனியாக எல்லாருமே கீழே வந்து வச்சுட்டேன். இவங்க மணக்கட்டை இல்லாமல் மற்ற சாமிகளையும் கீழே வச்சுட்டேன். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. காலையில் எனக்கு டைமும் கரெக்டாக இருந்துச்சு. இவன் டெய்லி வந்து குருக்கு எக்ஸாம் இப்போ கோட்டையில் நடக்குது, அதனால் எழுந்திரிச்சு படிக்கிறதால நானும் அந்த டைமுக்கு எழுந்து எனக்கு நிறையவே டைம் இருக்குது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிச்சன் வரைக்கும் முடிச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையை முடிச்சுட்டு உட்காந்து வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் ஸ்பெஷலாக பண்ணணும்னு இருந்தேன். ஆனால் எனக்கு அதை முடிச்சுட்டு கரெக்டாக நான் சாமி கும்பிடும்போதே பார்த்தீங்கன்னா பதினொன்று கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டேன். அதனால் வந்து காலையில் ஆரம்பித்தது. ஏன்னா பசங்க போனதுக்கப்புறம் நான் குளிச்சு அதுக்கப்புறம் இவருக்கு டிஃபன் ரெடி பண்ணி எல்லாமே பண்ணவே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. நாளையிலேருந்து சூப்பரான ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாமி கும்பிடணுன்னு இருக்கேன். ஸோ அப்படியே கண்டினியூ வீடியோ பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசிக்கு நான் என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னா ஸ்பெஷலாலாம் எதுவுமே சமைக்கல. இனிமேல் வெஜ்ஜுன்றதால நான்வெஜ்ஜுக்கு கூட நிறைய யோசிச்சு யோசிச்சு ஏதாவது சமைச்சிடலாம் போல. ஆனால் வெஜ்ஜுக்கு வந்துட்டு என்ன சமைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ஆனால் இது இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனு மட்டன் ரெண்டு ஐட்டமா, மீன், அதுக்கப்புறம் அது எறா, இந்த நாலு ஐட்டம் வச்சு ஏகப்பட்டது சமைக்கலாம்னு தோணுது. காய்கறிகள் கீரைகள் எவ்வளோ இருக்குது, ஆனால் அது தோண மாட்டேங்குது. சரி வாங்க இன்னைக்கு என்ன சமையல் பார்த்துடலாம். ஒயிட் ரைஸு சூடாக இல்லை, ஏன்னா காலையில் சமைச்சிட்டோமா அதனால்
இப்போ வீடியோவில் சூடாக இருக்கா இல்லையான்னு தெரியுமான்னு
இல்லை சொல்கிறேன். சா அந்த கா இது பறக்கும்ல, ஆவி பறக்கும்ல, பறக்க.
ஃபோன் ஊது. ம்
அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் முருங்கைக்காய் சாம்பார்.
ம் ஸ்பெஷல் முருங்கைக்கானா என்ன அதை சொல்லு.
அதுக்கப்புறம் அது ஸ்பெஷல் முருங்கைக்காய் என்ன அப்படின்னா, நேற்று வந்து ஒரு கெட் டுகெதர் எங்கள் வீட்டில் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், அங்கே போயிருந்தோம்.
ஆ
நைட்டு கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா வரும்போது அப்படி இடிக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பறி.
ஆ
நான் அஞ்சு பறிச்சுட்டு வந்துட்டேன். அஞ்சு பறிச்சு மூணு போட்டு முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டேன்.
நீ பறிக்கல, யாதவ பறித்தான், அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்.
யாதவ் குரு ரெண்டு பேருமே, யாதவ் குரு ரெண்டு. இவர் வந்து போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதே போல பறிக்கும் போது நாலு பிஞ்சை கொலை பண்ணியிருக்காரு.
நீ பார்த்துட்டு இருந்த,
அந்த பிஞ்சுக்கு முன்னாடி வர பூவை கொலை பண்ணியிருக்காரு.
அதை கொலை பண்ணாலும் நீ அதை குழம்புல தானே போட்ட.
குழம்புல தான் போட்டேன்.
இப்போ நீங்கள் இப்போ பண்ணியிருக்கீங்களே, இதுக்கு பேர் என்ன?
இது வந்து கலை, கொலை இல்லை.
அது கொலை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல். இப்போ வீடியோக்காக பொரிச்ச ரெண்டு அப்பளம், வீடியோவில் காட்டணுன்றதுக்காக பொரிச்ச அப்பளம். நாங்கள் சாப்பிடும்போது இன்னும் பொரிச்சுப்போம்.
இல்லை, எல்லாமே அப்படி தான். வீடியோ கார்டு காட்டுறதுக்காக தான் நம்ம ம்
இல்லை எல்லாமே கிடையாது, ஒரு சிலது அப்படிதான். இதுல இன்னொன்று, இந்த புரட்டாசி ஆரம்பிச்சதுல இருந்து மனசு ரொம்ப வருத்தப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டை. இதை மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன் சமைக்காம. இனி இனிமே எப்படி சமைக்கிறது, வீட்டில் மட்டும் சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க வெளியே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த முட்டையை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னிலேருந்து நான் செய்ய மாட்டேன்றது.
முட் சமைக்கலாம், சமைக்கிறதுலாம் பிரச்சனை கிடையாது, சாப்பிட தான் கூடாது.
ம் அப்போ வீட்டில் சமைச்சு கொடுத்துருவா. இல்லை நான் என்ன செய்யறேன், வெயில் பயங்கரமா அடிக்குது, மேலே வச்சிடுறேன், சாயந்தரம் வெந்துடும், சாப்பிட்ருங்க.
ஆமாம். இல்லை என்ன ஜோக்கா?
வீட்டில் சமைச்ச மாதிரியும் இருக்காதுன்ற முட்டையை வேஸ்ட் பண்ண மாதிரியும் இருக்காது, அதுக்காக சொல்ல வரேன். ஓகேவா? இந்த முட்டையை நீங்கள் ஞாபகப்படுத்திருக்க கூடாது, இதுக்குள்ளே ஒளிச்சு வச்சதால எனக்கு தெரியல.
ம் நீ ஏன் இதை அடக்காக்கக்கூடாது?
முட்டை நான் ஏதாவது சொல்லிடுவேன்.
ஆ
சரி ஓகே, நான் உங்களை வந்து அதுக்கப்புறம் ஏதாவது டைமிங் இருக்குன்னா நான் இதோட முடிச்சிருவேன். டைமிங் இல்லைன்னா அடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆ தப்பாக சொல்கிறேன்.
ம் பிளேடு போடுவோம். ம்
டைமிங் இருக்குது அப்படின்னா உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டைமிங் இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து வீடியோக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல.
எந்த டைம் இல்லைண்ணா? ஆ, வெக்கமாகவே இல்லையா உனக்கெலாம்?
இல்லை, ஆமா, கண்டென்ட் ரெடி பண்ணுமா இல்லையா, அதுக்காக சொல்றேன்.
ஆ, நீ இப்போ பண்ணுறதுக்கு பேர் கண்டென்ட்டு.
ஏன் இன்னைக்கு என்ன சமைச்சன்றதை சொல்றது கண்டென்ட் இல்லையா? ஸ்பெஷலா முருங்கைக்காய் சமைச்சிருக்கேன், அது எப்படி பறிச்சோன்றதை சொல்லியிருக்கேன், அது கண்டென்ட் இல்லையா?
ஸோ கட
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஆ சரி சரி.
முட்டையை வந்து எவ்வளோ இதுவா ஒரு ஐடியாவா சொல்லியிருக்கேன், மேலே மாடியில வச்சு வேக வைக்கணுன்றது, வீட்டில் சமைக்கிறது.
என்னது? கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு விஜய்.
புரட்டாசி ஆரம்பிச்சாலும் அப்படிதான் இருப்பான்.
அது இல்லை, பைத்தியம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு.
அதுதான் சொல்றேன், புரட்டாசி ஆரம்பிச்சிச்சு அந்த ஒரு மாசம் முடிஞ்சு எப்படா சாப்பிடுவோம்னு இருப்போம்ல, அதனால.
ஃபஸ்ட்டு நாளைக்கேவா?
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. இந்த வாட்டி இல்ல, அப்படி கிடையாது.
நேற்று தானே பிரியாணி.
இந்த வாட்டி நான் பிரியாணி சாப்பிடவே இல்லை நேற்று தெரியுமா?
ஓ
சி சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டேன்.
ஆ.
உங்க எல்லாருக்கும் போட்டதுல எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால சாப்பிடவே இல்லை. இந்த வாட்டி வந்துட்டு எப்படா முடியும்னு அந்த மாதிரிலாம் என்ன எனக்கு இன்னைக்கு இல்லை, இது வரைக்கும் இல்லை, இனிமே வராது. சரி, ஓகே.